ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த அருமையான சிங்கிள் Bedroom ரீசேல் வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம ஈரோடு மாவட்டங்க, ராசாம்பாளையம் தென்றல் நகரில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஈரோடு மாநகராட்சியிலே வருதுங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு 2.5 வருஷம் கட்டி 2.5 வருஷம் ஆன ரீசேல் வீடுங்க. டோட்டலாக Land Area வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு 700 சதுரடிங்க. டோட்டலாக வந்து பில்டிங் எடுத்திருக்காங்க. 14க்கு 50ன்னு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசலாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ஹாலோட சைஸ் வந்து பார்த்தோம்னா 10க்கு 16ன்ற சைஸில் நல்ல பெரிய ஹாலாகவே வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அடுத்து நம்ம Kitchen வந்து பார்த்தோம்னா கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தோம்னா 10க்கு 6ன்ற சைஸில் Kitchen ஏரியா வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதில் வந்து டோட்டலாக ஒரே ஒரு Bedroom வருங்க, வித் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். அந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தோம்னா 11க்கு 17ன்ற சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியே அவுட் சைடு ஒரு பாத்ரூமும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸுக்கு கீழே. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 34 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இல்லை வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Yuthan Real Estate சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.